சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியல் ஆளுமை பற்றி ரவீந்திரன் துரைசாமி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படிங்கிறது பற்றி பேசியிருந்தார். அதற்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து தலைவரே வந்திருந்தாலும் அதெல்லாம் ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. தமிழகத்தை பொறுத்தவரையும் இதுவரையும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கிறது திமுக அண்ட் அதிமுக தான். அந்த ரெண்டு கட்சியையும் வீழ்த்தி புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற ஒருத்தர் வந்து தமிழகத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா அது Superstar Rajinikanth அவர்களால் தான் முடியும் அப்படின்னு நம்ம அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். அதற்கு சில பேர் வந்து மாற்று கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. அதாவது இது வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னபோது, அதாவது டிசம்பர் 31, 2017 அன்று தலைவர் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக அதிலிருந்து ஒரு 17 நாள் கழித்து india today யில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டாங்க. அதாவது தலைவர் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத ஒரு வாக்கெடுப்பு நடத்தி அவங்க வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து 17% மக்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது தலைவர் வந்தால் சிஎம் ஆயிடுவார் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு மட்டும்தான் அந்த டைம் சொல்லியிருந்தாங்க. கட்சி துவங்கலை, கொள்கைகள் எதுவும் அறிவிக்கலை, பொதுக்கூட்டம் நடத்தலை, மாநாடு இப்படி எதுலையுமே அவர் வந்து அரசியல் பற்றி பேசலை. அப்படிப்பட்ட சூழல்லையே 17% ஆதரவு Rajinikanth rises as game changer அப்படின்னு தேசிய அளவிலான டிவி, அதாவது india today யில் வந்து ஒரு விவாதமே நடந்தது. இத்தனைக்கும் அன்றைய காலகட்டத்தில் வந்து வேறு எல்லாருமே ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருந்தாங்க. mk ஸ்டாலினுக்கு மட்டும் 50%, ஓ பன்னீர்செல்வத்துக்கு 11%, பழனிசாமி அவர்களுக்கு 5%, கமல்ஹாசனுக்கு 4%, டிடிவி தினகரனுக்கு 3% ஓட் பண்ணியிருந்தாங்க. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே கட்சி ஆரம்பித்து பெருசாக போயிட்டுருக்காங்க. ஆனால் தலைவர் வந்து கட்சியே ஆரம்பிக்காமல் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக 17% மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக தலைவர் வந்து கட்சி ஆரம்பித்து அவருடைய கொள்கைகள், அவருடைய மாநாடு இதெல்லாமே போட்டிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக தலைவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருந்தது. பட் சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. இப்போ அரசியல் தெரிந்த எல்லாருக்குமே அந்த விஷயம் நல்லாவே தெரியும். ஆனால் தலைவரை தவிர்த்து இன்னொரு அரசியல்வாதி வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து வந்து திமுக மற்றும் அதிமுகவை அகற்றணும் அப்படின்னா அது வந்து மிக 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 கஷ்டமான காரியம். ஏன்னா தலைவருக்கு மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கு வேறு, மற்றவங்களுக்கு கிடைக்கிற செல்வாக்கு வேறு. ஒருவேளை கட்சி ஆரம்பித்து ஒரு 10-15 வருஷம் கழித்து வேணால் ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தால் நிகழலாம். அது வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்லணும்.